எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் திருச்சி சாதனா வந்திருக்க மீடியாக்கள் வந்திருக்க மீடியாக்கள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் இதுக்கு மேல எப்படி நான் தான் இருக்கேன் இல்ல இல்ல பரவாயில்ல விடுங்க இப்ப கேக்குதா பெகேக்கு நல்லா இருக்கும் திருச்சوريக்கு கேக்குதா ஓகே சூப்பர் எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்டினா அரம்சய் படத்தோட ஆடை லான்ச்சுக்கு வந்திருக்கேன் ரொம்ப பார்க்கவே வந்து பிரம்மாண்டமா இருக்கு ஒரு அரசியல் சம்பந்தமான ஒரு படம் எடுத்திருக்காங்க சாரு துணிஞ்சு வந்து அரசியல் சம்பந்தமா எல்லாமே வந்து ஓப்பனா எல்லா கட்சியினரும் பேசுற மாதிரி எல்லாமே டயலாகோட சூப்பராக எடுத்திருக்காங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னொரு விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த அரம்சை படத்துல வந்து நிதிச்சிரப்பிற இது வேற கத்தப்புற ஹலோ சார் சாரி சார் ஏதோ ஃபுல்லோல வந்துருச்சு வந்துருச்சு சார் எங்கிட்டு போனாலும் அடியா எழுது என்ன பண்றேன்னு தெரியல இந்த எப்படி சொல்றது நம்ம சாரு வந்து எப்படின்னா படத்தை பத்தி மட்டும்தான் சொன்னாங்க ஆனா பர்சனலாம் பத்தி பேச விட்டு சும்மா இங்க வந்து கிளம்புது இருந்தாலும் ஒருத்தர் முன்னேறதுக்காக நாலு பேர் அட்வைஸ் பண்ண அத கண்டிப்பா நம்ம ஏத்துத்தா ஆகணும் அவங்க நமக்கு அக்கறையோட தான் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசார ஏத்துக்கணும் அத நான் ஏத்துக்கிறேன் கண்டிப்பா ரொம்ப சந்தோஷம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இந்த படத்தில் நான் நடித்த கேரக்டர் ரோல் பாத்தீங்க அப்படின்னா ஜெயலலிதா அம்மா ஆமாம் ஜெயலலிதா அம்மா மாண்புமிகு இரும்பு பெண்மணியான அந்த எபிசோடு முன்னாள் அமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் அவர்களுடைய வேடத்தில் நான் வந்து நடிச்சிருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த கேரக்டரில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து ஓப்பனாக நடிக்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்களாம் கடைசியா வந்து நம்ம பாலு வைத்தியநாதன் சாரு அப்புறம் ஜீவா சாரு ரெண்டு பேரும் என்ன வந்து வந்து நடிக்கிறான் இந்த ரெண்டு பேரும் வந்து கேட்டாங்க எப்படிமா இந்த உள்ள நீங்க வந்து நடிப்பீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க ஆஹ் கண்டிப்பா எனிவே எல்லா கேரக்டருமே நான் நடிக்கிறேன் சார் எதுவும் பிரச்சனை எதுவும் வந்துராதா அப்படின்னு வந்து நான் கேட்டேன் இது வந்து நடிப்பு நடிப்புத்தனமா இந்த அரம்சை அப்படிங்கிறது நம்ம கூட படத்து மூலியமா வெளிக்காட்டல அப்படின்னா இந்த நாட்டுல சில விஷயங்கள் வந்து நமக்கே தெரியாம அதை சொல்றதுக்கு யாரும் தயங்கி நிக்கிறாங்க சோ இந்த படம் பார்த்தாவது எல்லா மக்களும் நேரடியாக தன்னம்பிக்கையா தைரியமா வந்து இந்த படத்தின் மூலமா எல்லாரும் வந்து துணிஞ்சு யாரா இருந்தாலும் பயப்படாம கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த படம் வந்து நான் வந்து எடுக்கிறேன் அதனால சோ உனக்கான ப கேரக்டர்ல நீங்க பண்ணுங்க அப்படின்னு நாங்க கொஞ்சம் தயங்கியே இருந்தேன் அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த அம்மாவோட ஆட்டிடியூட் அந்த அம்மாவும் எப்படி நடக்கிறாங்க பேசுறாங்க பாவனை அவங்க எப்படி நடந்து வர்றாங்க போறாங்க இதெல்லாம் வந்து வீடியோவா நீங்க வந்து ஒரு டைம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க கடைசியில் சரி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன் எனக்கு வந்து டைலாக்ஸ் வந்து எனக்கு வந்து நிறைய கொடுத்தாங்க அதை வந்து பின்பற்றி சாரோட நம்பிக்கையை இழக்காம கண்டிப்பா என்னால முடிஞ்ச வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் வந்து நடிச்சு கொடுத்துருக்கேன் என் மனசார எப்படி சொல்றது நானே ரொம்ப சந்தோஷப்படுறேன் நீங்க எல்லாருமே இந்த மீடியாக்கள் ஆப்போசிட்டா வந்து நல்லதும் நடக்கும் கெட்டதும் நடக்கும் இந்த மாதிரி வந்து கஷ்டப்பட்டு எடுக்கிற படத்துக்கு நீங்கள் வந்து உறுதுணையா ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருந்தீங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முதல் படம் வெளியாக உள்ளது ஆயிரம் ஒரு பதினஞ்சு படம் நடிச்சு முடிச்சுட்டு ஆனா வர வைக்கிறது வந்து இந்த படம் தான் அரம்சை படம் தான் வர வரப்போகுது சோ எல்லாரும் சப்போர்ட்டா இருந்து எங்களுக்கு இந்த மாதிரி டீமுக்கு எல்லா டீமுக்கும் எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்துருந்தாங்க அரம்சை அதனால இந்த டீமுக்கும் நீங்க வந்து என்ன சொல்றது எனக்கு அவர் சொன்னதே மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்குது டக்கு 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 டக்குன்னு ஓடுது என்னன்னா கூப்பிட்டு வச்சு இவ்வளவு அழகா தெளிவா பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சப்போர்ட் பண்ணுங்க எல்லாரும் நீங்க சொல்றதுனால உங்க பேர் என்ன சார் குணாஜி இங்க பாத்தீங்கன்னா இங்க அரசியல் வட்டமே நடத்திட்டாரு குணாஜி கத்து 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 கத்துன்னு கத்துனாலும் இங்க ஒரு கை தட்டினா ஓசையே வராது அந்த காலத்துல சொன்ன மாதிரிதான் எல்லாரும் சொன்ன மாதிரிதான் நீங்க கத்த நாங்க கேக்க இவ்வளவுதான் எல்லாருமே கத்தணும் உங்க மாதிரி கோரசா இல்லங்களா அதனால ஒருத்தர் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணி கத்தி கத்துனா அவங்க வாயை தானே வேற ஏதாவது பேசினாங்களா பேச முடியல ஏன்னா நீங்க பேச உடல சோ அதனால படம் எப்படி எடுத்திருக்காங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருந்து போராடுங்க இந்த தமிழ்நாட்டுக்கு நல்லதை வந்து நீங்க கேளுங்க போராடி வாங்குங்க உண்மைய சொல்லி எல்லாமே பண்ணுங்க அப்படிங்கிறதுக்காக தான் அரம்சை படம் வந்து எடுத்திருக்காங்க அதனால எல்லாரும் சப்போர்ட்டிவா இந்த படத்தை ஆதரிச்சு மேலும் எல்லா பேரும் போய் தேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க எங்க சைடு கீதுல போய் ஏதாவது பாத்து கீது தொலைஞ்சிடாதீங்க அதனால வந்து தயவு செய்து தேட்டர்ல வந்து பாருங்க முக்கியமா வந்து ஜீவா சார் ரொம்ப நன்றி அண்ட் வந்து மேம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி பாலு வைத்தியன் சார் உங்களுக்கு ரொம்ப நன்றி சார் உங்களுக்கு நன்றி சார் பேர் தெரியல ஜாக்கு ரொம்ப நன்றி

தேங்க்யூ வரமா மூணு நிமிஷத்துக்கு மேல பேசிட்டேனா